இன்னைக்கு டிஎம்ல வந்த கமெண்ட் பார்த்துருவோமா? சிஸ், என்னால் ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்க முடியல, ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இதுக்கு மேலே செத்தரலாம் போல தோணுது, எதுக்கு? நண்பா, நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓரளவுக்கு பொறுமையா போகலாம். பொறுமையே வாழ்க்கை. நான் ஹரிச்சந்திரன் மாதிரி கடலினும் பெரிது பொறுமைங்கிறதெல்லாம் மலையேறி போச்சு. பொறுமையா இருக்கலாம். ஒருத்தங்களுக்கு நீங்க ஹோப் கொடுத்து அந்த பர்சன் உங்களுக்கு லாயலா தான் இருக்காங்க. ஆனா போக போக அந்த ரிலேஷன்ஷிப்ல சின்ன சின்ன விஷயத்துக்கும் புரிதல் இல்லாம பிரச்சனை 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 பிரச்சனை, சண்டை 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 சண்டைனா எத்தனை பொறுத்து போறது? அந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கு புரிய வைக்கிறேன், உனக்கு நான் பாயாசத்தை பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காம கொஞ்சம் சைலண்டா போயிடுங்க. எதுக்கு உங்களை நீங்களே பிபி ஏற்றி ப்ரெஷர் ஏற்றி அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணணும்? நீங்க இம்பார்ட்டன்ட் நினைச்சீங்கன்னா அந்த பர்சன் உங்களை திட்டி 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 குத்துற நேரத்துல கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்காக கண்டிப்பா யோசிச்சிருப்பாங்க. ஒருத்தங்களுக்கு ஒரு அன்புங்கிறது தானா வரணும். திரும்ப திரும்ப நம்ம அவங்களை திருத்துறோம் அப்படி இப்படின்ற பேர்ல அவங்க மேல திணிச்சு வரக்கூடாது. அதனால யாரு மேலேயும் அன்பை வந்து திணிக்கணும்னு நினைக்காம நல்லதுக்கு நீங்க சொல்லி பாருங்க, கேக்குறாங்களான்னு பாருங்க. கேட்கலையா தயவு செஞ்சு அப்படி இருக்க பர்சன்ஸ் கிட்ட ரொம்ப உட்காந்து ஸ்ட்ரெஸ் ஏற்றி ஹெசிடேட் ஆயிக்காதீங்க. கொஞ்சம் அமைதியா போங்க. உங்களுக்கு உங்களோட பிரச்சனையும் ப்ரெஷரும் இருக்கும்ல, உங்களுக்கு உங்களுக்கு செல்ஃபான விஷயம் என்னன்றதை வேலையை பாருங்க. கண்டிப்பா அந்த பர்சனுக்கு நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா தேடி வருவாங்க.